அன்பிற்கினியவர்களே, உம்மடியான் கேட்கிறேன். சிறுவன் சாமுவேலின் இச்சொல் வெறும் பதிலல்ல, உயிரின் திறப்பு. இருளிலும் ஒளியை ஏற்றியது, ஆண்டவரின் குரலை தெளிவாக்கியது. ஊடக வலைத்தளங்களின் சத்தம், வேலை வேலை என்கிற அழுத்தம், உறவுகளின் குழப்பம், போதையின் மயக்கம், இவற்றால் பல நோய்களின் தாக்கம் எல்லாம் நம்மை சூழ்ந்து ஆண்டவரின் குரலை மறைக்கிறது. ஏலியிடம் ஓடிய சாமுவேலை போல நாமும் தீர்வு நாடி மனிதர்களிடம், இயந்திரங்களிடம், அதிகாரங்களிடம், ஆட்சியாளர்களிடம் ஓடுகிறோம். ஏன் இப்படி உள்ளம் கலங்குகிறது? இதற்கு அர்த்தம் என்ன? இதற்கு தீர்வுதான் என்ன என்று கேட்கிறோம். ஆனால் உண்மையில் அன்றாட நம் வாழ்வினை இயக்குபவர் ஆண்டவர். அனுபவங்கள் வழி பாடம் கற்க அழைப்பவர் ஆண்டவர். ஆண்டவரின் குரல் கேட்கும் தருணம் அரிதாகிவிட்ட இந்த காலத்தில் நாம் செவிகளை திறக்க வேண்டும். மௌனத்தில் உட்கார்ந்து உள்ளத்தை அமைதிப்படுத்தி பேசும் உம் அடியான் கேட்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அப்போதுதான் அழைப்பு தெளிவாகும். நமக்கு ஜெபிக்க நேரம் இருக்கிறதா? வாழ்வின் திசை மாறும். சாமுவேல் வளர்ந்தது போல நாமும் வளர்வோம். ஆண்டவர் நம்மோடு இருப்பார். ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் இரவின் ஆழத்தில் எங்களை அழைத்தருளும். எங்கள் செவிகளை திறந்து உம் குரலை தெளிவாக கேட்க அருள் புரியும். ஆமேன்.